டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு நாள் ஒரு ஒரு பத்து பதினைந்து நண்பர்கள் ஒன்றிணைந்து ஒரு விருந்து ஒன்றை ஏற்பாடு செய்கிறார்கள். அவர்களில் ஒரு நண்பனுக்கு அன்றைய தினம் பிறந்த தினம். அவனது பிறந்த தினத்தை கொண்டாடுவதற்காக அந்த நண்பர்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு விருந்தினை ஏற்பாடு செய்கிறார்கள். ஓரளவு பொருளாதார வசதி படைத்தவர்கள். நேயர்கள் நினைப்பது போலவே பொருளாதார வசதி படைத்தவர்களினுடைய விருந்து உபசாரத்திலே மதுபானம் இருக்கும். இந்த நண்பர்களும் அப்படித்தான் அன்றைய தினம் மதுபானத்துடன் கூடிய ஒரு விருந்து உபசாரம். இவர்களில் ஒரு நண்பன் அன்றைய தினம் அந்த விருந்து உபசாரத்துக்கு செல்வதற்கு கொஞ்சம் தாமதமாகிவிட்டது. ஏதோ ஒரு சில வேலைகளினால் அவன் அன்றைய தினம் கொஞ்சம் தாமதமாகத்தான் அந்த விருந்து உபசாரத்துக்கு செல்கின்றான். சென்ற பொழுது அந்த நண்பர்கள் எல்லோரும் மிக மகிழ்ச்சியாக பேசிக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு பெரிய மேசையிலே பல்வேறு உணவுப் பொருட்கள் அடுக்கப்பட்டிருக்கின்றன. அவர்கள் அதனை உண்கிறார்கள், மதுபானத்தை அருந்துகிறார்கள், மிக சந்தோஷமாக இருக்கிறார்கள். இவனை கண்டதும் அன்போடு வரவேற்று இவனையும் ஓரிடத்திலே அமர்த்துகிறார்கள். அமர்ந்ததும் இவன் முதலிலே நண்பர்கள் எல்லோரையும் நோட்டம் பார்க்கின்றான். எத்தனை பேர் இதிலே இருக்கிறார்கள், அவர்களில் யார் யார் மதுபானம் அருந்துகிறார்கள், யார் மதுபானம் அருந்தவில்லை என்று நோட்டம் பார்க்கின்றான். அதன் பின்னர் மேசையை அவதானிக்கின்றான். ஒரு புதிய மதுபான போத்தல் புதிதாக இருக்கின்றது, அது நிரம்ப மதுபானத்துடன் புதிதாக இருக்கின்றது. இன்னும் ஒரு மதுபான போத்தல் உடைக்கப்பட்டிருக்கின்றது. அதிலிருந்து தான் இவர்கள் மதுபானங்களை எடுத்து அருந்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த ரெண்டும் ஒரே வகையான மதுபானங்கள். மூன்றாவதாக இன்னும் ஒரு மதுபான போத்தல் இருக்கின்றது. அதிலிருந்து ஒரு சிறிதளவு மதுபானம் எடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நண்பனுக்கு அந்த மூன்றாவதாக இருக்கின்ற மதுபானத்தின் பக்கம்தான் அவனது எண்ணம் ஏற்படுகின்றது. சரி என்று சொல்லி அவன் மதுபானம் அருந்துவதற்கு ஆரம்பிக்கின்றான். இப்பொழுது இந்த இவன் பார்த்த இந்த மூன்றாவது போத்திலிருந்து தன்னுடைய அந்த கிளாஸிலே ஒரு குறிப்பிட்ட அளவு மதுபானத்தை எடுத்து தேவையான நீரை கலந்து இவன் அருந்துகின்றான். அருந்திய பின்னர் இவனுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கின்றது. மதுபானத்தை அருந்துபவர்கள் அது சந்தோஷம் என்றுதான் நினைப்பார்கள். இவனுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கின்றது. இப்பொழுது இரண்டாவது முறையாகவும் அவன் அதே போத்தலிலிருந்து மதுபானத்தை எடுத்து அருந்துகின்றான். இப்பொழுது இவனது சந்தோஷம் இன்னும் அதிகரிக்கின்றது. நாங்கள் சாதாரண வாழ்க்கையிலே சாதாரண வார்த்தையிலே வெறி என்று சொல்லி சொல்வதை மதுபானம் அருந்துபவர்கள் சந்தோஷமாகத்தான் உணர்வார்கள். இப்பொழுது மூன்றாவது தடவையாகவும் அவன் மதுபானத்தை எடுத்து அருந்துகின்றான். இப்பொழுது இவனது சந்தோஷம் மிக உச்சத்துக்கு போய்விட்டது. இப்பொழுது கொஞ்சம் வாய் பிதற்றுவதற்கு அல்லது கொஞ்சம் நடக்கும் பொழுது தன் தள்ளாடுவதற்கு தொடங்கிவிட்டான். இவ்வாறு இருக்கையிலே நண்பர்கள் எல்லோரும் மிக மகிழ்ச்சியாக பல விடயங்களை கலந்து பேசிக் கொண்டிருக்கும் பொழுது இவன் நான்காவது முறையாக மதுபானம் அருந்துவதற்காக அந்த போத்தலிலிருந்து தன்னுடைய கிளாஸிலே மதுபானத்தை ஊற்றும் பொழுதுதான் ஒரு நண்பன் அவதானிக்கின்றான். தாங்கள் எல்லோரும் ஒரு வகையான மதுபானத்தை அருந்தும் பொழுது இவன் மாத்திரம் வேறொரு வகையான மதுபானத்தை அருந்திக் கொண்டிருப்பதை. உடனே அந்த நண்பன் இவனுக்கு அருகிலே வந்து சொல்கின்றான், இது இந்த போத்தலில் இருப்பது மதுபானம் அல்ல, மதுபான போத்தலுக்குள்ளே குளிர்மையான நீர் தான் விடப்பட்டிருக்கின்றது. நாங்கள் இந்த இந்த விருந்து உபசாரத்தை ஆரம்பிக்கும் பொழுதே இதனை ஒழுங்கு செய்த நண்பன் அதை சொல்லிவிட்டு தான் இந்த போத்தலை இதிலே வைத்தான். நீ அதை புரியாமல் அதில் இருக்கின்ற நீரைத்தான் இத்தனை நேரம் அருந்தி கொண்டிருக்கின்றாய் என்று சொன்ன பொழுது இவனுக்கு வெட்கமாகவும் ஏனையவர்களுக்கு சிரிப்பாகவும் இருக்கின்றது. நேயர்களே, உண்மையில் இவன் மறு மதுபானத்தை அருந்தாமல் வெறும் நீரை அருந்திய பொழுது இவன் சந்தோஷமாக இருப்பதாக உணர்ந்தான் என்று சொல்லி சொன்னால் இதனுடைய கருத்து என்னவென்று சொன்னால், உண்மையிலே மதுபானம் என்பது சந்தோஷத்தை தருகின்ற ஒரு விடயம் அல்ல. இந்த மதுபானத்தை அருந்துபவர்கள் தான் அது ஒரு சந்தோஷமான விடயம் போல நினைத்து கொண்டு தேவையில்லாமல் தங்களுடைய பணத்தையும் செலவழித்து தங்களுடைய உடல் நலத்தையும் கெடுத்து சில வேளைகளில் நோய்வாய்ப்பட்டு விரைவாக இறந்தும் போய்விடுகிறார்கள். நேயர்களே, இந்த கதையும் கதை தந்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும், புரிந்திருக்கும் என்றும் நம்புகின்றேன். மதுபானம் என்பது உண்மையிலே மகிழ்ச்சி தருகின்ற ஒரு சந்தோஷப்பட வேண்டிய விடயம் அல்ல, அது தவிர்க்கப்பட வேண்டிய விடயம் என்பதைத்தான் இந்த கதையினூடாக நான் புரிந்து கொண்டேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.